நம்பர் தந்துச்சு உங்க நம்பரை.
சரி,
ஆமாங்கய்யா. அப்புறம் இது உண்மைதானா? சம்பவங்கள் எல்லாமே உண்மைதானா?
நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மையா, எதுவுமே பொய் கிடையாது. நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மையா.
ஓ, உண்மைதான். என்ன அப்ப இவன் காவல் செயலா தான் இருந்திருக்கான்.
ஆமா.
அப்போ இவன் இந்த இவன் நம்ம இந்த பாச்சருங்கிறவன் பாலசேகருங்கிறவன் ஒரு காவாலி பையதான்.
எப்படிங்க பாலா
என்ன
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அப் டு now டில் வரைக்கும் அவங்களோட ரிலேஷன்ஷிப் போயிட்டு தான் இருக்கு.
ம்
ரெண்டு குழந்தை பிறந்திருக்கான்.
சேட்டை சொல்லி சேட்டெல்லாம் பண்ணிருக்கான் கிறிஸ்துவ பேரை சொல்லி.
இது எவ்வளவு பெரிய தப்பு. நான் வெளியே வந்து இப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணோ இல்ல அந்த பாஸ்டரோட ஒய்ஃபோ இல்ல அந்த பையனோட ஹஸ்பண்டோ எல்லாமே வந்து காசு தான் சார், காசு தான் எல்லாமே.
எல்லாம் பணம் தான். என்ன
ஏன்னா அந்த சம்பவம் நடந்து மூணு மாசம் ஆச்சு. அவர் நினைச்சிருந்தா இப்ப அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துருந்துருக்கலாம், எடுத்து ப்ரூஃப் பண்ணி இருந்திருக்கலாம். ஆஹ் அப்படி இல்லாத பட்சத்துல ப்ரூஃப் பண்ணி என்னைய உழுக்கு அடைச்சிருந்திருக்கலாம், தப்பான இது பண்ணிட்டான் வச்சிட்டான்னு சொல்லி.
ஆமா,
அது எதுவுமே நடக்கல. மூணு மாசம் ஆச்சு சம்பவம் நடந்து.
பாத்தீங்களா? அப்போ இது ஒரு சுள்ளி சேட்டை தான் பண்ணி இருந்திருக்கான்.
சம்பவம் எப்படி எப்படி சார்?
இல்ல இவன் சுள்ளி சேட்டை தானே பண்ணிருக்கான். பேயில போவான் கிறிஸ்துவ பேரை சொல்லி இல்ல ஏமாத்திருக்கான்.
இது இது எவ்வளவு தப்பான செயல்.
ஆமா
ஆஹ் அதாவது நித்யானந்தா தப்பு பண்ணும்போது வந்து சட்டங்கள் வந்து கொஞ்சம் கடுமையா இருந்துச்சு. இப்போ வந்து சட்டங்கள் வந்து பெண்களுக்கு சாதுவா இருக்குது.
ஆமா
அதாவது பொண்ணு சம்மதத்தோட போக எதுவும் சொல்ல முடியாது, வைக்க முடியாது சும்மா சொல்றாங்க.
ஆமா. இப்ப சட்டங்கள் வேற மாதிரி இருக்குல்ல. இப்ப அவங்க இஷ்டப்பட்ட யாரு கூட வேணாலும் போலாங்கிற சட்டம் இருக்கு.
ஆமா, இப்ப ஆஹ் அதான் நான் நான் ஸ்டேஷன்ல தான் இன்ஸ்பெக்டர் கேட்டேன். சார் நித்யானந்தா பண்ண மட்டும் நீங்க அவ்வளவு இஷ்யூ ஆகணும், இதையும் ஆக்கலாம்னா சார் தம்பி அந்த செக்ஷனே எடுத்துட்டாங்க, அவ இஷ்டப்பட்டு யாரு கூட போலாம் வேணாம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
ஆனா
ஆனா நடந்த ஃபுல்லா முழுக்க முழுக்க உண்மை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ இவங்க வந்து என்னதான் என்னதான் பண்ணாலும் கிறிஸ்து வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய நாமம்லாம் தூஷிக்கப்படுது.
ஆஹ்
இப்படி காவலித்தனம் பண்றது. உம் எல்லாருக்கும் அது ஒரு கேவலம் தானே.
ஒண்ணும் பிரச்சனை, சாப்பாடு சாப்பிடுங்க. ஆஹ் அது உண்மைதான் சார்.
ம் பாத்தீங்களா?
அதான் அதாவது இது முழுக்க முழுக்க வந்து எல்லாமே உண்மை, எல்லாத்துக்குமே தெரியும். நான் இந்த விஷயத்த எவ்வளவு ஃபர்ஸ்டா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கேன் பாருங்க. இது வரைக்கும் என் மேல வந்து எந்த பிரச்சனையும் வரல, வைக்கல.
ம்
உண்மைக்குமே வந்து நானே எக்ஸாம்பிள் எடுத்துக்கல, உங்களை வந்து உங்க உங்க மேல தப்பான குற்றச்சாட்டு பண்றாங்க, நீ என்னங்க பண்ணுவீங்க?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அத வந்து நீங்க வந்து ஒரு ப்ரூஃப் பண்ண டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கு.
ம் ம் ம்.
முறைப்படி நீங்க ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவழிச்சா பக்காவா பண்ணலாம். அதுக்கு போட்டுட்டு அவருக்கு ரூபா கொடுத்து ஏழன் டிவிக்கு ரூபா கொடுத்து வச்சு இது பண்ணி அவரே அவர் அசிங்கப்படுத்திட்டாரு.
ஈடன் ஈடன் டிவிக்காரன் ஒரு அவன் அவன் ஒரு அவன் கிறிஸ்தவனே கிடையாது அவன்.
இல்ல அவன் அவன்கிட்ட கூட ரூபாயை கொடுத்து அவனை இது பண்ணி வச்சு இது பண்ணி தேவையில்லாத விஷயம் அவங்களே அவனை அசிங்கப்படுத்திட்டாங்க. நான் வந்து என்னைய வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, ஆளை வச்சு மிரட்டி வச்சு இது பண்ணி ரொம்ப இது பண்ணாங்க.
ம்.
இவங்க ஒரு குரூப்பே இருக்காங்க சார். இவரு ஜான் ஜெபராஜ், எஸ்ஏகேஎல் கமா எஸ்ஏகேலா பெங்களூர்ல ஒரு பாஸ்டர், இவங்க எல்லாமே ஒரு எல்லாமே வந்து ஒரு டீம் ஒர்க் தான்.
ஆ. அவன் ஒரு டுபாக்கூரு. ஓஹோ.
எனக்கு தெரிஞ்சு நான் பாதிக்கப்பட்டா அந்த விஷயம் வெளியே கொண்டு வந்திருக்கேன். தெரியாம எத்தனை பாதிக்கப்பட்டிருப்பாங்க சொல்லுங்க.
ஆண்டவருடைய நாமத்தை எவ்வளவு கேவலப்படுத்தானோ.
இப்ப பாருங்க, முன்னாடி இப்ப இது கிடையாது. இப்ப ஃப்ரீயா தான் ஊருக்கு போன வாரம் ஒய்ஃபோட ஃபாரின் போயிட்டு வந்திருக்காரு. இந்த வாரம் ஃப்ரெண்ட்ஸோட கோயம்புத்தூர் டூர்ல இருக்காரு பாஸ்டர்.
பாத்தீங்களா?
அந்த பொண்ணுக்கு மாசம் ஒன்றரை லட்ச ரூபா செலவுக்கு ரூபா கொடுக்காரு சார். தனியா வீடு எடுத்து கொடுத்துருக்காரு, இது பண்ணிட்டு இருக்காரு. அவன் ஒய்ஃபுக்கும் அவன் பிள்ளைங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ம் ம். நீங்க எந்த நீங்க எந்த ஊருங்கய்யா?
அதான்
திருநெல்வேலியில
எனக்கு பாளையங்கோட்டையா, எனக்கு கேடிசி நகர்,
கேடிசி நகரா?
எனக்கு கேடிசி நகர்.
அப்படியா? சரி.
அதாவது ஒரு சம்பவம் பொய்யா இருந்ததுன்னா என் நம்பரை போட மாட்டேன். என் பொண்ணு நம்பரை போட, என் ஒய்ஃப் நம்பர் கேட்டாங்க கமெண்ட்ல, என் ஒய்ஃப் நம்பரை போட மாட்டேன், வைக்க மாட்டேன்.
இப்போ நீங்க சொன்னது உண்மைதாங்கய்யா. அவன் வந்து ஒரு வீடியோவுல வந்து பேசணும், அந்த ஜியா நியூஸ்ல போட்டாங்கல்ல, அத போடும் போதே வந்து அடுத்ததுக்கு அது ரீப்ளே கொடுக்கணுங்கிறதுக்காகவே அவன் வந்து என்ன பண்ணா வீடியோ போட்டிருந்தான்.
ஆ
போகும் போடும்போதே நான் செஞ்சது தப்பா இருந்தாலுமே அதை நீ சொல்றதுக்கு நீ யாரு அப்படிங்கிற, நான் சேனல்ல போட்டேன், என் சேனல்ல போட்டேன், ஏன்பா காவலித்தனம் பண்ணதுக்கு கிறிஸ்துவ பேரா கிடைச்சது அப்படின்லாம் வீடியோ போட்டிருந்தேன்.
ஏடன் டிவிக்கு உங்க சேனல் என்னது?
என் பேர் வந்து Tamil Christianity social media YouTube channel.
Tamil Christian அப்படியா? சரி சரி சரி, நீங்க போடுறீங்களா?
ஆமா, நான் அவனை பத்தி ஏற்கனவே போட்டிருக்கேன். அவன் வாட்ஸ்அப் நான் பல வருஷமா அவன் அவன் எனக்கு வாட்ஸ்அப்ல பேசுவான். இப்போ சினிமா சார்ந்ததை ஏன்பா போடுத அப்படிலாம் கேட்டிருக்கேன் அவன்கிட்ட.
ம்
பதில் ரீப்ளேவே கிடையாது. அவன் ஒரு காவலி பையங்கிறது முதலே தெரியும்.
ம்
ஆனா இவன் கிறிஸ்துவ பேரை சொல்லி கிறிஸ்து ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து வந்து பிள்ளை வரம் வந்து தருவாரு, ஆண்டவர் பெற செய்கிறவர் பெற செய்வார் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி நம்பி வந்த க விசுவாசியை இவன் இந்த மாதிரி ஒரு மோசம் பண்ணியிருக்கிறானே, இவன் எவ்வளவு பெரிய ஒரு காவலித்தனமான ஒரு வேலையை பார்த்திருக்கிறான்
ம்
இவன்லாம் ஊழியன்னு சொல்லவே கூடாதுல்ல.
இதுக்கு உங்க கிறிஸ்டியானிட்டில ஏதாவது அந்த இதை வச்சு பாஸ்டர் வச்சு இவ்வளவு ஒதுக்கு என்ன வழிவிட பாருங்க. நான் என்ன சொல்றேன் அவர்கிட்ட, நான் இவ்வளவு பெரிய பெரிய குற்றச்சாட்டு கொடுத்துருக்கோம்ல, நீங்க என்ன முறைப்பா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ப்ரூஃப் பண்ணி நீங்க இது பண்ணலாம் இது பண்ணலாம்ல, நீங்க என்னை வச்சு திரும்ப இது பண்ணலாம்ல.
ஆமா
நான் சொன்னது வந்து எவ்வளவு பெரிய தப்பான தப்பான குற்றச்சாட்டு, அதை நீங்க உண்மைக்கு இது வந்து இதை நிரூபிக்க வேண்டியதானே நீங்க நல்லா இருந்தா.
ஆமா உம் நிரூபிக்க மாட்டான் அவன். எந்த ப்ரூஃபும் கொடுக்கல. அந்த ஈடன் டிவிங்கிற இதுல போவாங்க ஈடன் டிவி, ஈடன் டிவிக்காரன் புதுசா பண்ணுவான். அந்த அதாவது இந்த இன்டர்வியூ பண்ணி அதுக்கு வியூஸ் வரும்ல, அதுல சம்பாத்தியம் பண்ணதானே ஒழிய மத்தபடி அவனுக்கு வேத நாணம் அறிவெல்லாம் கிடையாது ஈடன் டிவிக்காரனுக்கு.
அது உண்மைதான். ஐயா, நான் ஒரு கல்யாண வீட்டுல இருக்கேன், நான் ஈவினிங் பேசல. எனக்கு ஈவினிங்
சரி, வெளியே போயிருக்கீங்களோ?
எனக்கு கல்யாண வீட்டுல இருக்கேன்.
அப்படியா? சரி சரி சரி, ரைட்.
இங்க இங்க பண்ணவலையில இருக்கேன், பண்ணவலையில
பண்ணவலையா? இங்கேயா? நம்ம யாருக்கிட்ட?
பண்டாரவாளை பார்த்தேன், பண்டாரவாளை பார்த்தேன்.
அப்படியா? சரி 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 சரி,
ஓகே ஓகே, சரிங்க சரிங்க, ஈவினிங்.
Okay right. அப்ப சாயங்காலமா நம்ம பேசலாம்.
ஆ ஓகே.
ஓகே.